அடுத்து stalin வெற்றிகரமாக அவர் 2 வார பயணத்தை முடிச்சுட்டு அமெரிக்காவிலேருந்து திரும்பி வர்றார். எல்லாரும் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறார். என்னத்தை சாதிச்சார் பார்த்தீங்கல்ல? ஜிம்முக்கு போனார். நம்ம பணத்தை செலவு பண்ணி அங்கே போய் ஜாலியாக மனைவியுடன் ஜிம்முக்கு போனார். சிலை முன்னாடி நின்று போஸ் கொடுத்து மனைவியுடன் ஃபோட்டோ எடுத்தார். அப்படியே கையை நீட்டி இதை நீட்டி எல்லாம் போஸ் கொடுத்தாரு. அதுக்கடுத்தது பொம்மை ஹாக்கி விளையாண்டார். அது ஒரு சாதனை. ஆள் இல்லாத காரை ஓட்டின போனார், அது ஒரு சாதனை. சைக்கிளை ஓட்டினார், அது ஒரு சாதனை. என்ன சாதனையை பண்ணார்? நம்ம பணம் போனது தான் மிச்சம். கேட்டால் 7100 கோடிக்கு நான் வெளிநாட்டு முதலீடை ஈர்த்துட்டேன்னாரு. அந்த வெளிநாட்டு முதலீடை ஈர்த்துட்டேன் 7000 கோடி HP அப்படிங்கிற கம்பெனிக்கு கொடுத்துட்டோன்னு அறிக்கை விடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் அதே ஹெச்பிங்கிற கம்பெனிக்கு தமிழ்நாட்டில் திறக்கிறதுக்கு அவங்க வந்து ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்போ இது மத்திய அரசாங்கம் போட்ட ஒப்பந்தத்தையும் சேர்த்து மாநில அரசாங்கம் போட்ட மாதிரி ஊரை ஏமாற்றிட்டு நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றார். கேளுங்க, இப்போ மிகப்பெரிய வெற்றி அப்படிம்பாங்க. டிஆர் பாலு பையன் டிஆர்பி ராஜா, ரொம்ப இனிமையான அனுபவம். ஊராங்காசில் போனால் இனிமையான அனுபவம் தான். சொந்த காசில் போயிருந்தால் தெரியும். ஊராங்காசில் போயிட்டு நான் பொய்யை வேறு பொய்யும் போட்டு லட்சக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான கோடின்னீங்க. இப்போ 7000 கோடியில் வந்து ஈர்த்துட்டேங்கிறீங்க. ஈர்த்ததும் மத்திய அரசாங்கம் ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம். ஊரை ஏமாற்றி நம் தலையில் மிளகாய் அரைத்து நம்முடைய வரி பணத்தை அனுபவித்து விட்டு வந்து விட்டார் stalin உம் அண்ட் சகாக்கள், அவருடைய சகாக்களும். இதுதான் முக்கியமான விஷயம், புரிஞ்சுக்கங்க. வந்த உடனே அவர் அதை விட்டுட்டார். ஏன்னா கேள்வி கேட்போமே, எவ்வளவு இதுன்னு கேட்போமே, அதனால் எத்தனை ஆயிரம் முதலீடு கணக்கெல்லாம் கேட்போன்ட்டு பவள விழா மாநாடு. அதாவது இவங்க வந்து திரண்டு வரணுமா? எப்படி திரண்டு வரணுமா? அலைகடலுன்னு அந்த கடலே உள்ளே வந்தது மாதிரி திரண்டு வரணுமா? கூவ நதி உள்ளே வந்த மாதிரி தான் உங்கள் ஆள் வருவாங்க. அலைகடலுன்னு எப்படி திரண்டு வருவாங்க? எல்லாம் 1000 ரூபா கேஸை கொடுத்து கூட்டிகிட்டு வருவீங்க. என்னத்தை பெருசாக அது பண்ணுவீங்க? அதனால் பாருங்கள் வேடிக்கையை. உங்களுக்கு இதில் மாநாட்டில் அன்றைக்கி நடக்க போகிற பவள விழா மாநாட்டில் என்ன நடக்கும்? இவங்க கூட்டிகிட்டு வர ஆளெல்லாம் சேரை தூக்கிட்டு போவான், சேரை திருடிட்டு போவான், அங்கே வச்சிருக்கிற வாழை மரத்தை திருடிட்டு போவான், வாழைத்தாரை திருடிட்டு போவான். எத்தனை வீடியோ போட்டோம் உங்களுக்கு. பிரியாணியை பூரா தூக்கிட்டு போகிறான். அந்த இவங்க சொல்கிறாங்க சமயக்காரங்க, பிரியாணி கரண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கிறான். சார் மிளகாத்தூளை தூக்கிட்டு போயிட்டான். ஒரு சமயக்காரன் சொல்கிறான், சார் உப்பையே தூக்கிட்டு போயிட்டான். எப்படி ஆள் வரான் பாருங்க. இப்படி ஆள்களை கூட்டம் கூட்டிய கூட்டம் தான் பவள விழா மாநாடு. இதைத்தான் சாதனையாக, மிகப்பெரிய சாதனையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு stalin. ஆக பவள விழா மாநாட்டில் இன்றைக்கி சொல்லிடுறேன், சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் நந்தனத்தில் இருக்க வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க.
ரவுடிகளின் கும்பல் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பான். அதையும் தூக்கிட்டு போகிறோம், உங்கள் பாக்கெட்டில் இருக்கிறத கூட பறிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையெல்லாம் பெரிய சாதனையாக சொல்லி கொண்டிருக்கிறார் stalin. உங்களுடைய அராஜகமும் அக்கிரமமும் அன்னைக்கு தான் அரங்கேறப் போகுது. மாநாடு என்ற பெயர் உங்கள் தெரிஞ்சவர் தான் ஒரு மாநாடு வைக்கிறார்ல, யார்? திருமாவளவன். அவர் ஒரு மாநாடு தனி, விஜய் மாநாடை நடத்த விடாமல் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அவர் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? மதுக்கடை மட்டும் நீங்கள் மூடிட்டீங்கன்னா எத்தனை விஜய் வந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியாதான். அப்போ மூடலைன்னா விஜய் ஜெயிச்சிருவாருன்னா அவரே ஒத்துக்கிறார் திருமாவளவன்.
நீங்க மட்டும் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால அரசு மதுபான கடைகளை மூடுனீங்கன்னா எத்தனை விஜய் வந்தாலும் திமுக தான் வெற்றி பெறும்.
மதுக்கடை மூடலைன்னா மதுக்கடையை ஏன் பெருசாக இவ்வளவு நாளாக எடுக்காமல் எலெக்ஷன் டைமில் எடுக்காமல் எடுக்கிறாருன்னா கொஞ்சம் பேரும் அதிகம் வாங்கலான்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். 50 கோடியை 100 கோடியாக வாங்கிட்டு 10 சீட்டை 20 சீட்டாக வாங்குறதுக்காகத்தான் பேசுகிறார் திருமாவளவன். இல்லாவிட்டால் நீங்கள் தான் இது யூனிஃபார்ம் கொடுத்து பெரிய இதெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, சொல்லுங்களேன். உங்கள் கேடரை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள், குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி திருத்துங்க. அதை அப்போ நான் ஒத்துக்கிறேன். என்னமோ திருமாவளவன் நான் சொன்னது தமிழ்நாடு அரசியல்வாதி பூரா குடிக்கிறவங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நான் திருமாவை சொல்கிறாரு நான் குடிக்கிறது இல்லைன்னு, எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அவருக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்லாம் நான் விசாரிக்கணும் இன்னமே, என்ன உண்மையா இல்லை ஊருக்கு தான் உபதேசம் பேசுகிறீங்களான்னு. ஊருக்கு உபதேசம் பேசினாலும் உங்கள் கேடர்களுக்கு உபதேசம் சொல்லுங்கள், குடிக்காதுன்னு. அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாங்க. அதனால் மதுவிலக்குங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மாநாடை நடத்துகிறார். இவங்க பவழ விழான்னு ஒரு மாநாட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு விழா நடத்துகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னையை இன்றைக்கி என்ன பாடுபடுத்த போகிறாங்க அப்படிங்கிறது ஆண்டவனுக்கே வெளிச்சம்.